Vishnu Puranam. குருநாதரே, நாராயணன் என்ற திருநாமத்தை கொண்ட அந்த பிரம்மஸ்வரூபியான பகவான் இந்த கல்பத்தின் துவக்கத்தில் சர்வ பூதங்களையும் எவ்விதம் படைத்தார் என்பதையும், முந்திய பாத்தும கல்பத்தை பற்றிய பிரளயத்துக்கு பிற்பட்டதான இந்த வராக கல்ப படைப்பை பற்றியும் எனக்கு விளக்க வேண்டுகிறேன் என்று மைத்ரேயர் கேட்டார். பராசர மகரிஷி கூறலானார். மைத்ரேயரே, பிரஜாபதிகளுக்கு அதிபதியாய் நாராயணத்துவ மகனாய் தேவ தேவனுமான அந்த பிரம்ம ரூபியான பகவான் பிரஜைகளை படைத்த விதத்தை கூறுகிறேன், கேட்பீராக. முன்பு சொன்னது போல சதுர்யுக சகசிர சங்கையான இரவெல்லாம் யோக நித்திரை செய்து விடியற் காலத்தில் நித்திரை தெளிந்து பிரபோதம் அடைந்து சத்வகுண மேலிட்டவனாகிய சதுர்முக பிரம்மன் சூன்யமான மூன்று உலகங்களையும் படைக்க திருவுள்ளம் கொண்டான். பராத்பரனும் சத்குண சம்பனனும் அனாதியும் சர்வ ஜகத்காரண பூதனும் சதுர்முக சொரூபமான அந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியே சகல லோகங்களுக்கும் பிரபுவாவார். படைப்பு காலத்தில் அவரே பிரம்மாவிடத்தில் அனுப்பிரவேசித்து படைப்பை படைக்கின்றார். அவர் மகாஜலத்திலே சயனித்திருந்தார் அல்லவா? அதனால் மனுவாதி ரிஷிகள் நாராயண சப்த நிர்வசனத்தை தெரிவிக்கின்ற ஸ்லோகத்தை அருளி செய்தார்கள். நரசப்த வாச்சியானனான பரமாத்மாவிடத்தில் ஜனனித்த உதகங்கள் நாரங்கள் என்று சொல்லப்படும். ஏனென்றால் அவை நாராயணருக்கு பிறப்பிடமானபடியினால், அவரிடமிருந்து அவை தோன்றியதால், அவை பிரம்மனின் முதலாவது சயனத்தில் நிகழ்ந்ததாலும் அவர் நாராயணன் என்று வழங்கப்பட்டார். இத்தகைய திவ்ய திருநாமமுடைய எம்பெருமான் நீர் மீது தாமரை இலை ஒன்று மிதக்க கண்டு ஏக வர்ணமான பிரளயோதகத்தில் பூமியானது மூழ்கி உள்ளதாக முடிவு செய்து அதனை மேலெடுக்க முந்திய கல்பங்களில் மத்திய கூர்மாதி மத்ஸ்ய கூர்மாதி திவ்ய அவதாரங்களை செய்து அருளியது போல இந்த கல்பத்தில் ஸ்ரீ வராக அவதாரம் எடுக்க விளைந்தார். அத்தகைய திரு அவதாரத்தை வேதங்களால் சொல்லப்பட்ட யாகாதி கர்மங்களால் நிரூபிக்கத்தக்கதாகவும் சர்வலோக ரஸ்னார்த்தமாகவும் தாம் மேற்கொண்டு சனக சனாதனாதி யோகிகளால் தேவ வசனங்களால் துதிக்கப் பெற்று தமக்கு தாமே ஆதாரமாகி ஏகார்ணவ பிரளயோதகத்தில் பிரவேசித்து அருளினார். இவ்விதமாக பூமியாகிய தன்னை உத்தரிப்பதற்காக பாதாளத்திற்கு எழுந்தருளிய எம்பெருமானை பூமி தேவியானவள் வணங்கி பக்தி பூர்வமாக துதிப்பாளாயினாள். பூமாதேவியின் துதி. தாமரை போன்ற திருவிழிகளை உடையவனே, சங்கு சக்கர கதாதி திவ்ய ஆயுதம் உள்ளவனே, உனக்கு தெண்டன் சமர்ப்பிக்கின்றேன். பூர்வத்தில் மகார்ணவத்தில் மூழ்கி கிடந்த என்னை நீயே உத்தரித்தாய். இப்பொழுது அதுபோன்றே என்னை உத்தரித்து அருள வேண்டும். ஜனார்த்தனா, உன்னால் ரட்சிக்கப்படும் நானும் சகல தேஜோ வாயு ஆகாயங்களும் மகத்தகங்கார தன்மாத்திரைகளும் பிரகிருதியும் சீவனும் யாவுமே உனது திரு சரீரமல்லவோ? கஷேத்ரகிய சொரூபனும் பரமாத்மாவும் சமஸ்த ஜகத் வியாபவனுமான உனக்கு நமஸ்காரம். அவ்யாக்தமான பிரபஞ்சமும் காலமும் சொரூபமாக உடைய உனக்கு நமஸ்காரம். பிரம்ம ரூப ஸ்வயரூப ருத்ர ரூபமும் தரித்து சர்வ பூதங்களுக்கும் சிருஷ்டி கர்த்தாவாகவும் இரட்சகனாகவும் சங்காரனாகவும் இருந்து கல்பாந்த காலத்தில் சகல பூதங்களையும் கிரகித்து மூன்று உலகங்களையும் தண்ணீரானது பொங்கி அமிழ்ந்தும்படி செய்து பின்னர் அந்த மகா பிரளயத்திலேயே சயனம் செய்து பரம யோகிகளாலே கோவிந்தா என்று தியானிக்கப்படுபவனும் நீயே அன்றோ? பராத்பரனும் திவ்யனுமான உனது நிஜ சொரூபத்தை எவரே அறிவார்? நீ ஜகத்தை ரட்சிப்பதற்காக லீலார்த்தமாக தரித்த உனது அவதாரங்களே அன்றோ தேவர்களும் ஆராதரிக்கிறார்கள். மோட்சத்தை விரும்பும் மா முனிவர்களும் பரபிரம்மமான உன்னையே ஆராதித்து முத்தராய் பரமானந்தத்தை அடைகிறார்கள். யாவற்றிற்கும் ஆதாரமும் ஆதேயமும் தாரகனும் பிரகாசகனும் ஆகையால் ஸ்ரீ வாசுதேவன் என்கின்ற திருநாமம் கொண்ட உன்னை ஆராதிக்காமல் எவன்தான் முக்தியடைவான்? மனதால் கிரகிக்கப்படுகின்ற சுகம் முதலானதும் கண் முதலிய இந்திரங்களாலே கிரகிக்கத்தக்க ரூபாதிகளும் புத்தியினாலே பரிசோதிக்கும்படியான பிரம்மானந்தரங்களும் உனது சொரூபங்களன்றோ? தேவ தேவா, உன்னிடத்திலே பிறந்து உன்னையே ஆசிரயித்து உனது சரீர பூதையாய் உன்னிடத்திலேயே நிலைத்திருப்பவள் ஆகையால் உலகங்கள் யாவும் என்னை மாதேவி என்று சொல்லும். சகல ஞான சொரூபனே, நீ ஜெயசாலியாக கடவை. ஸ்தூல பிரபஞ்ச சொரூபனே, நீ வாழ்க. அவ்யயனே, அளவில்லாதவன் ஆகையினாலே அனந்தன் என்ற திருநாமம் உடையவனே, வியாக்த பூதாதி சொரூபனே, அவ்யாக்த ரூபனே, உத்கிருஷ்டங்களுக்கும் நிசருஷ்டங்களுக்கும் ஆன்மாவானவனே, விஸ்வாத் மகனே, யாக்கியங்களுக்கு அதிபதியே, நீ வாழ்க. தியாகியங்களும் வசத்காரமும் நீயே, பிரணவமும் திரேதாக்கினிகளும் நீயே, சதுர் வேதங்களும் நீயே, யக்ஞத்திற்கு உரிய புருஷனும் நீ. ஓ புருஷோத்தமா, சூரிய சந்திராதி கிரகங்களும் அஸ்வினியாதி நட்சத்திரங்களும் மூர்த்தமான திரவியங்களும் மூர்த்தம் அல்லாதவைகளும் காணப்படுபவைகளும் காணப்படாதவைகளும் நான் சொன்னவைகளும் சொல்லாதவைகளும் சமஸ்தமும் நீயே. சகலமுமான தேவதைகளுக்கும் மேலான சுவாமி, இப்படி யாவற்றுக்கும் ஆத்ம பூதமான உனக்கு தெண்டனிடுகின்றேன். இவ்விதமாக பூமி பிராட்டியானவள் வெகுவாய் ஸ்துதி செய்தால் அந்த பூமியை தரிப்பவனான ஸ்ரீயப்பதியானவன் வராக ரூபத்திற்கு அனுகுணமான சாம வேதமயமான இர்குர் என்ற சப்தத்தினாலே பூமியை பிரட்டினார். செய்த தோத்திரத்திற்கு திருவுள்ளம் உகந்ததை காட்டி அருளினான். பிறகு மலர்ந்த செந்தாமரை மலரை ஒத்த திருக்கண்களை உடையவனும் கருநெய்தற் பூவையொத்து விளங்கும் திருமேனி உடையவனுமான மகா வராக ரூபமுடைய ஸ்ரீமன் நாராயணன் தனது கொம்பு நுனியினாலேயே பூமி உயர எடுத்து மகா நீலமலை போல பாதாளத்திலிருந்து எழுந்தருளினான். இவ்விதம் தோன்றிய ஸ்ரீ யக்ஞ வராக மூர்த்தியின் மூச்சுக்காற்று வேகத்தால் எழும்பிய வியர்வை ஜலமானது ஜனலோகம் வரை பாய்ந்தது. அங்கு பகவத் தியானம் செய்து கொண்டு மிகவும் தூயவராயிருக்கும் சனக சனந்தனருடைய தேகங்களில் பட்டு அவர்களை மேலும் தூயவர்களாக்கியது. அதே சமயத்தில் வராக மூர்த்தியாரின் குழம்புகளால் தாக்கப்பட்ட அந்த ஜலமானது அண்ட கடாகத்தினுள்ளே பாதாளத்துக்கு வெகு இரைச்சலுடன் இறங்கிற்று. அந்த மகா வராக மூர்த்தியினுடைய சுவாச நிஸ்வாச வேகத்தில் பூலோகவாசிகளான ஜனங்கள் தள்ளப்பட்டு ஒதுங்கலாயினர். இவ்வாறு பிரளயார்ண ஓதகத்தினால் நனைந்த திரு உதரத்தோடு தனது கோட்டு முனையில் பூமியை எடுத்துக்கொண்டு ராசாதல லோகத்திலிருந்து எழுந்தருளினார். அவர் தமது திவ்ய திருமேனியை உதறி அருளும் அளவில் அந்த வராக மூர்த்தியினுடைய ரோம கூபங்களின் நடுவே நின்று காணப்பட்ட சனக சனந்தன சனந்த் குமாராதியான யோகிகள் ஆனந்தம் மிகுந்து பக்தியுடன் வணங்கி துதி செய்து அருளினார்கள். பிரம்மன் முதலான லோக ஈஸ்வரர்களுக்கெல்லாம் மேலான ஈஸ்வரனே, சங்கு சக்கரம் கதை வாள் வில் என்ற பஞ்ச ஆயுதங்களை தரித்தவனே, முத்தொழில்களுக்கும் கர்த்தாவாகவும் ஆள்பவனும் நீயே. சுவாமி, வேதங்கள் உன்னுடைய சரண கமலங்களில் இருக்கின்றன. யூபஸ்தவங்கள் உன்னுடைய கோரை பற்கள், யக்ஞங்கள் எல்லாம் உன்னுடைய தந்தங்கள், நானாவிதமான வேதிகைஸ்தான சயனம் எல்லாம் உனது திருமுகத்தில் இருக்கின்றன. அக்னியே உனது நாக்கு, உன்னுடைய ரோமங்கள் தர்ப்பை புற்கள். ஆகையால் யக்ஞ ரூபமாய் யக்ஞத்தினால் ஆராதிக்கப்படும் புருஷன் நீயே. இரவும் பகலும் உனது திருக்கண்கள். சகல வேதங்களுக்கும் ஆதியான பிரணவமே உனது சிரசு. புருஷூக்தம் முதலான சூக்தங்கள் எல்லாம் உன்னுடைய பிடரியின் ரோமங்கள். சாம வேதமே உன்னுடைய கம்பீரமான நாதம். பிராக் வம்சமென்ற அக்னி சாலையின் முன்புறமானது உன்னுடைய திருமேனி. இப்படியாக மூர்த்தியாய் அனாதியாயுள்ள சத்குண ஐஸ்வரியை சம்பனனான எம்பெருமானே, உன் திருவடி வைப்பினாலே பூமியை ஆக்கிரமித்து பதம் கிரமம் என்கின்ற ஏற்பாடுகளுடன் கூடிய அளவற்றதாய் ஆதியில் நின்ற சப்த பிரமமும் நீயே. அக்ஷர சொரூபியாகவும் அழியும் தன்மை உள்ளவனாயும் சகல சொரூபியுமாய் இருக்கின்ற சுவாமி, சராசரமயமான உலகங்களுக்கு எல்லாம் நீயே ஒப்பில்லாத ஈஸ்வரன். தம் தம் விருப்பங்களை பிரார்த்திக்க தக்கவனாக நீயே இருக்கின்றாய் என்பதை நாங்கள் அறிந்தோம். ஆகையால் உன்னையே பிரார்த்திக்கின்றோம். கிருபை செய்ய வேண்டும். திவ்யமான உனது கோரைப்பல்லின் நுனியிலே காணப்படுகின்ற இந்த சமஸ்த பூமண்டலமானது தாமரை தடாகத்திலே பிரவேசித்து விளையாடிய மத யானையானது தனது கொம்பிலே சேருடன் கூடிய தாமரை இலையை தூக்கி வந்தால் எப்படி காணப்படுமோ அப்படி தோற்றமளிக்கின்றது. ஒப்பற்ற மகிமை உடையவனே, ஓ ஜெகத்நாதா, உண்மையான பொருள் நீ ஒருவனே அன்றி வேறொன்றும் இல்லை. எப்படியெனில் சராசரமயமான சகலமும் உன்னால் வியாபிக்கப்பட்டு உனது திருமேனியாக இருப்பதனால் இவை யாவுமே உனது மகிமையாகும். நீ பரமார்த்தமாகிறாய். உலகத்துக்கு காரண பூதனாய் உள்ளும் புறமும் வியாபிக்கின்ற உன் மகிமை சொல்ல முடியாததன்றோ? சத்து அசத்து என்னும் விவேகமில்லாத அஞ்ஞானிகள் உன்னுடைய சரீரமான பிரபஞ்சத்தை பிராந்தி ஞானத்தால் வேறான தேவ மனுஷாதி ரூபமாக நினைக்கிறார்கள். புத்தியினர்களான ஜனங்கள் ஞானமயமான தமது நிஜ சொரூபங்களை அறியாமல் தான் அமரன் என்றும் தான் மனுஷன் என்றும் இது மிருகம் இது தாவரம் என்றும் பிராந்தி வசத்தினாலே நினைத்து மோகார்ணவத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். ஆத்மஸ்வரூபத்தை எவர் ஞான சாரமாக அறிந்து பகவானை அனுபவிக்கத்தக்க யோக நிலைக்கு தக்கதான பரிசுத்த மனம் உடையவர்களோ அவர்கள் பிரகிருதி விகாரமான தேவ மனுஷாதி ரூபமாக காணப்படுகின்ற இந்த பிரபஞ்சத்தையே ஞான குணமுள்ள ஆன்ம சொரூபமாகவும் உனது திருமேனியாகவும் காண்கிறார்கள். யாவற்றிலும் அந்தர்மியாக இருக்கும் சுவாமி, சகல உலகங்களுக்கு இருப்பிடமாக இருப்பவனே, அறியக்கூடாத மகிமையை உடையவனே, சேவிப்பவர்களின் இதயம் குளிர தக்கதான செந்தாமரை மலர் போன்ற திருக்கண்களை உடையவனே, இந்த பூமியை உத்தரித்து அடியேன்களுக்கு சுகத்தினை கொடுத்து அருள் செய்ய வேண்டும். கோவிந்தா, நீ உலக உபகாரத்திற்காக வன்றோ சிருஷ்டியில் பிரவேசிக்கின்றாய். உனக்கு திண்டன் சமர்ப்பிக்கின்றோம். அடியன்களுக்கு சுகம் அருள்வாயாக என்று ஜனக சனந்தனர் முதலிய யோகிகள் துதித்தனர். இப்பொழுது ஸ்ரீ வராக ரூபமுடைய பரந்தாமன் மகார்வனத்தில் இருந்து பூமியை எடுத்து பழையபடியே ஜலத்தின் மீது நிறுத்தி அருள் புரிந்தான். இவ்விதம் அந்த பெரு வெள்ளத்தின் மேல் நிரூபிக்கப்பட்ட பூமியானது கப்பல் போல உருக்கு விந்து பரந்ததாகையாலே அது அந்த மகார்வன ஜலத்தில் மிதந்ததே அல்லாமல் மூழ்கவில்லை. பிறகு சர்வகாரணனும் அனாதியுமான ஸ்ரீ ஹரிபகவான் பூமாதேவி பிரார்த்தித்த வண்ணம் அந்த பூமியில் தன்னுடைய சங்கல்ப மாத்திரத்திலே முன்பு எரிந்து போன பர்வதம் முதலியவற்றையெல்லாம் மீண்டும் முன் போல படைத்து அருளினார். இவ்விதமாக ஸ்ரீமன் நாராயணன் ராஜோகுண பிரம்மமாய் 7 தீவுகளாக இருக்கின்ற பூமியின் பகுதிகளையும் மற்றும் புவர் லோகம் முதலிய உலகங்களையும் மீண்டும் படைத்து அருளினார். எம்பெருமான் சிருஷ்டிக்கு நிமித்தம் மட்டுமே ஆகின்றான். அவனால் படைக்கப்படும் வஸ்துக்களுடைய சக்திகளே முக்கிய சக்திகள் ஆகின்றன. மைத்ரேயரே, எம்பெருமான் நடுநிலைமையானவன், நிமித்த காரணன். ஆகையால் இப்படி அவன் படைப்பதினால் அவனுக்கு வைஷமியமும் நித்தியத்துவமும் இல்லை. உயிரினங்கள் அனாதி கர்ம வசத்தினாலே பூர்வ கர்மானுரூபமாக நானாவித கர்ம மார்க்கங்களிலே சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றன. சர்வ சமநிலையாளனும் சாட்சி பூதனுமான பரமபுருஷனை தவிர பிரபஞ்சத்துக்கு வேறொரு காரணமும் இல்லை. ஜீவாத்மாக்களுடைய அனாதி கர்ம வாசனா சக்தியினாலே நல்ல பிறவிகளும் கெட்ட பிறவிகளுமாய் அந்தந்த வஸ்துக்கள் மாறிவிடும். ஆகையால் தான் ஸ்ரீ எப்பதி முக்கிய காரணமாக இருந்தாலும் சேதனர்களுடைய கர்மங்களை கொண்டே சிருஷ்டி நானாவிதமாக வேண்டியிருப்பதால் அவை பிரதானமாக உபச்சார வழக்கை முன்னிட்டு சொல்லப்பட்டன என்று அறிவீராக.